கடந்த வெள்ளிக்கிழமை மன்றில் முன்னிலையான லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினர் முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவை வழக்கின் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிட்டு அவரை கைது செய்வதற்கான பிடியாணை உத்தரவை பெற்றுக் கொண்டனர். இந்த பிடியாணை உத்தரவுக்கமைய முன்னாள் அமைச்சர் தமது சட்டத்தரணிகளூடாக இன்று முற்பகல் மன்றில் முன்னிலையானார். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே சர்ச்சைக்குரிய குறித்த சம்பவத்துக்காக கடன் பத்திரங்களை விநியோகிக்குமாறு இரண்டு உர நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அழுத்தம் விடுத்துள்ளதாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சட்டப்பிரிவு உதவி பணிப்பாளர் அனுஷா சம்பந்த பெரும தெரிவித்தார். குறித்த இரு உர நிறுவனங்களின் தலைவர்களும் இது தொடர்பில் இரு சத்திய கடதாசிகளை வழங்கி விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். மேற்கோள் ஆரம்பம்.
நீதவான் அவர்களே, சீன நிறுவனத்திற்கும் இலங்கை உர நிறுவனத்திற்கும் இடையிலான ஒப்பந்தத்திற்கமையவே இந்த உரத்தை நாட்டிற்கு கொண்டுவரும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் இலங்கையின் தேசிய தாவர தடுப்பு காப்பு சேவை நிறுவனத்தினூடாக கொண்டுவரப்படவிருந்த உரமாதிரியை சோதனைக்குட்படுத்தியுள்ளனர். இதற்கமைய முதலாவது மாதிரியின் பெறுபேறு 2021-9-8 அன்று வழங்கப்பட்டுள்ளது. உரம் தரமற்றது என அந்த அறிக்கையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நுண்ணுயிர்கள் அதில் உள்ளடங்கியுள்ளதாக அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். பின்னர் இரண்டு உர நிறுவனங்களின் தலைவர்களும் சர்ச்சைக்குரிய உரக்கப்பலை கொண்டு வருவதற்காக வழங்கிய கடன் பத்திரங்களை இடைநிறுத்தியுள்ளனர். எனினும் நீதவானவர்களே, இந்த சந்தேக நபர் 2021-9-16 அன்று அவசர கூட்டத்தை நடத்தி கடன் பத்திரத்தை விடுவிக்குமாறு உர நிறுவனங்களின் தலைவர்கள் இருவருக்கும் அழுத்தம் விடுத்துள்ளார். நீதவானவர்களே, இலங்கை மத்திய வங்கியிலிருந்து 130 கோடி ரூபாவை இலங்கை அரசாங்கம் இழக்க நேரிடும் என்பதை தெரிந்து கொண்டே சந்தேக நபர் இதனை செய்துள்ளார்.
மேற்கோள் முடிவு. சந்தேக நபர் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்ததிசவும் விடயங்களை முன்வைத்தார். சந்தேக நபர் சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்ததிசவும் விடயங்களை முன்வைத்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த உரம் தொடர்பில் ராஜதந்திர நெருக்கடி உருவானது. சட்டமாதிபர் திணைக்களம் ஊடாக வழங்கப்பட்ட ஆலோசனைக்கு அமையவே கடன் பத்திரம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் விவசாயத்துறைக்காக முழுமையாக சேதன பசலை பயன்படுத்தவும் உற்பத்திகளை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ரசாயன உரத்திற்கு பதிலாக சேதன பசலையை பயன்படுத்தவும் ரசாயன உரத்திற்கு தடை விதிக்கவும் சேதன பசலை பாவனையை அதிகரிக்கவும் அப்போதைய அமைச்சரவையிடமிருந்து அனுமதி பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அப்போதைய ஜனாதிபதியினால் அமைச்சரவைக்கு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீதவானவர்களே, 2021-8-9 அன்று இலக்கம் 2187/27 வர்த்தமானிக்கு அமைவாக நிதி அதிகாரம் மற்றும் பொறுப்பு என அனைத்தும் நிதி ஒழுங்கு விதியின் 124(2) கீழ் தலைமை கணக்கதிகாரிக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் இதற்கமைய விவசாய அமைச்சின் தலைமை கணக்கதிகாரியாக அமைச்சின் செயலாளரை பொறுப்பு கூற வேண்டியவராகின்றார். துறைசார் அமைச்சுக்கு உரித்தான திணைக்களத்தின் தலைமை கணக்கதிகாரியாக ராஜாங்க அமைச்சின் செயலாளரே காணப்படுவார். நீதிவானவர்களே, 2020 அக்டோபர் 6ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் இலக்கம் 2196/27 ஊடாக உரம் தொடர்பில் செயற்படுகின்றமை உர உற்பத்தியினூடாக உரம் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றமை, உர உற்பத்தி, விநியோகம், ரசாயன உரம், விவசாய பயன்பாடு என்பவற்றின் ஒழுங்குபடுத்தல்கள் என்பன தொடர்பான பொறுப்புகள் இராஜாங்க அமைச்சருக்கே வழங்கப்பட்டுள்ளன.
மேற்கோள் முடிவு. இருதரப்பு விடயங்களையும் ஆராய்ந்த பிரதான நீதவான் சந்தேக நபரை மே மாதம் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டு விசாரணையை முடிவுறுத்தியதுடன் அடுத்த வழக்கு விசாரணைக்கான திகதியன்று மன்றில் அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினருக்கு உத்தரவிட்டார்.